வணக்கம். இந்தியான் செய்தி காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விரும்பினால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொலிக்குள் செல்லலாம் வாருங்கள். நேற்றைய தினம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று சில போதை வஸ்துக்கள், பெருந்தொகையான போதை வஸ்துக்கள் தங்காலையில் கைப்பற்றப்பட்டிருந்தது. அது தொடர்பான தகவலை இதற்கு முதல் நான் வெளியிட்டிருந்த வீடியோவிலே தந்திருக்கிறேன். அந்த வீடியோவின் தொடர்ச்சி, அதனுடைய மேலதிக விசாரணைகளில் என்ன நடந்தது, அது தொடர்பான விடயங்களை தான் இந்த காணொலியில் நான் தர இருக்கின்றேன். தங்காலை சீனிமோதர என்ற பிரதேசத்தில் ஒரு வீட்டில் இருந்து இரண்டு பேர் மரணமடைந்து ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அங்கிருந்து ஒரு தொகை போதை வஸ்தும் இன்னொரு ரெண்டு இடங்களில் இருந்து போதை வஸ்து பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருந்தது உங்களுக்கு தெரியும். இது தொடர்பான விசாரணைகளிலே போலீசார் ஆறு நபர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இது தொடர்பான விசாரணைகளிலே போலீசார் ஆறு நபர்களை கைது செய்திருக்கின்றனர். தங்காலையில் சீனி மோதிர என்ற பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே சுற்றுமதில் கட்டப்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த வீட்டில் இருந்து இரண்டு பேர் மரணமடைந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தார்கள். ஒருவர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் சுயநம் காரணமாக மரணமடைந்திருந்தார். இந்த வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட பின்னர் இறந்த நபருடைய இரண்டு மகன்மார் தான் இந்த ஆறு பேரில் இருவர். இந்த கைது செய்யப்பட்ட ஆறு பேரிலே இரண்டு பேர் இந்த தங்காலை சீனி மோதிர என்ற பகுதியிலே அமைந்திருக்கின்ற வீட்டோடு தொடர்புடையவர்கள். அது எப்படி என்று பார்த்தால், இந்த குறிப்பிட்ட வீட்டிலே உங்களுக்கு தெரியும் சுற்றுமதில் அமைக்கும் வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் இருவர் அந்த இடத்திலே மரணித்த நிலையிலே அவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருந்தது. அதேவேளை ஒருவர் வந்து வைத்திய சுயநம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மரணமடைந்திருந்தார். அந்த மரணமடைந்த நபருடைய இரண்டு மகன்மார்தான் இந்த ஆறு பேரில் இரண்டு பேராக இருக்கின்றார்கள். இந்த மரணமடைந்த நபரின் பேர் வந்து உணாக்கூர்வே துசித்த என்று விசாரணையாளர்கள் அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். இவர் வந்து விமல் சாந்த அல்லது உணகூர்வே சாந்த என்று சொல்லப்படுகின்ற பிரபல போதை வஸ்து கடத்தல்காரருக்கு மிகவும் நெருங்கி செயற்படுகின்ற ஒரு நபர்.
என்று சொல்லப்படுகின்றது. இந்த உணகூர்வே சாந்த வெளிநாட்டிலே மறைந்திருந்து போதைப் பொருட்களை இலங்கைக்கு கடத்துவதிலே ஈடுபட்டிருக்கின்றார். இந்த உணக்கூர்வே சாந்த வந்து போதைப் பொருட்களை இலங்கைக்கு கடத்தி அனுப்பும் போது அதை இந்த உணக்கூர்வே துசித்த இந்த நபர் பெற்று இலங்கைக்குள்ளே அதை விநியோகம் செய்யும் நடவடிக்கைகளிலே ஈடுபடும் ஒரு நபர், நம்பிக்கை, அவருக்கு நம்பிக்கையான ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. நேற்று கைப்பற்றப்பட்ட இந்த போதைப் பொருட்களும் உணாகூர்வே சாந்தவினால் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக நம்பப்படுகின்றது. இந்த பொருட்களை உணாகூர்வே துசித்த பாரமெடுத்து இலங்கைக்குள்ளே விநியோகம் செய்ய தயாராக இருந்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படும் போது மூன்று லொரிகளில் ஏற்றப்பட்ட நிலையிலே தான் கைப்பற்றப்படுகின்றது. அதாவது விநியோகத்துக்கு தயாராக இருந்திருக்கலாம் என்று நம்பப்படும். இந்த நிலையில தான் உணக்கூர்வே துசித்த மதுபானம் அருந்தி உடல் சுகவீனத்துக்கு உள்ளாகின்றார். அப்பொழுது அவர் சாதாரணமாக நினைத்தார், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் வந்து லெவல் வந்து கொஞ்சம் கூடி இருக்கலாம் என்று தான் அவர் முதலாவதாக நினைத்து வீட்டாருக்கு தொலைபேசி மூலம் அழைத்து தனக்கு கேஸ்ட்ரிக் லெவல் கூடி இருக்கின்றது, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டும் என்று சொல்லி அவரை முதலில் தனியார் வைத்தியசாலையிலே வீட்டார்கள் அனுமதிக்கின்றார்கள். தனியார் வைத்தியசாலையிலே முதல் கட்ட கேஸ்ட்ரிக் ஹை லெவலுக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு அவர் வீட்டுக்கு அனுப்பப்படுகின்றார். வீட்டுக்கு வந்த பின்னர் அவருக்கு திரும்பவும் சுகவீனம் கொஞ்சம் கூடின லெவலுக்கு வர அவரை திரும்பவும் அவர்கள் தங்காலையில் உள்ள அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கின்றார்கள் சிகிச்சைக்காக. அந்த தங்காலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போதுதான் இந்த உணக்கூர்வ துசித்த மரணம் அடைகின்றார். உணக்கூர்வ துசித்த வைத்தியசாலையிலே இருக்கும் போது அவருடைய சிந்தனையெல்லாம் அந்த லொரிக்குள்ளே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த போதைப் பொருட்களை பற்றியதாக இருந்தது. உடனே அவர் வந்து தன்னுடைய மகன்மார் இருவரையும் அழைத்து அந்த பகுதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியை எடுத்து வரும்படி சொல்லியிருக்கின்றார். அப்பொழுது அவருடைய மகன்மார் இருவரும் அந்த வீட்டிலே அந்த கட்டிட வேலைகள், அதாவது அந்த மதில் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த கட்டிட வேலைகள் நடைபெறுகின்ற அந்த வீட்டிற்கு, அந்த பழைய வீட்டிற்கு மகன்மார் இருவரும் செல்கின்றார்கள் அந்த லொரியை எடுப்பதற்காக. ஆனால் அங்கே அவர்கள் காணும் காட்சி வேறாக இருக்கின்றது. அது என்னென்று சொன்னால் அங்கே இரண்டு பேர் இறந்த நிலையிலே காணப்படுகின்றனர். இதை அடுத்து கண்ட இரண்டு மகன்மாரும் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்கின்றனர்.
இதை அடுத்து ஒரு போலீஸ் குழு ஒன்று அந்த வீட்டிற்கு விசாரணைகளுக்காக செல்கின்றது. விசாரணைகளின் போது அவர்கள் அந்த இரண்டு பேரையும் இனம் காணுகின்றார்கள். இதை அடுத்து அவர்கள் தங்களுடைய விசாரணைகளை முடுக்கி விடுகின்றார்கள். அதன் ஒரு கட்டமாக அந்த வீட்டுக்கு அருகிலேயே மிக சமீபமாகவே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு வட்டாரக லொரியை சோதனைக்கு உட்படுத்துகின்றார்கள். அப்பொழுதுதான் அந்த வட்டாரக லொரிக்குள்ளே பத்து கிலோகிராம் அளவிலான ஐஸ் போதைப் பொருட்களை கண்டுபிடிக்கின்றார்கள் போலீசார். அதே வேளை அரச புலனாய்வு துறையினருக்கு ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கின்றது. இந்த வீட்டிற்கு, இந்த குறிப்பிட்ட சம்பவம் இடம்பெறுகின்ற இந்த வீட்டிற்கு அருகில், அதாவது இந்த வீட்டிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் அல்லது இரண்டு கிலோமீட்டர் அளவிலான தூரத்தில் ஒரு லொரி ஒன்று இருப்பதாக, அதில் போதைப் பொருட்கள் மறைத்து வைத்திருக்கப்படலாம் என்ற ஒரு தகவல் ஒன்று போலீசாருக்கு கிடைக்கின்றது. அதை அடுத்து போலீசார் அந்த குறிப்பிட்ட லொரியினை சோதனைக்கு உட்படுத்திய போது அங்கே பெருமளவிலான போதைப் பொருட்களை கண்டுபிடிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அங்கே இருந்து புதிய ஐந்து நவீன கைத்துப்பாக்கிகளும் ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டது. இங்கே கிட்டத்தட்ட இருநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள், ஐஸ் மற்றும் ஹீரோயின் போதைப் பொருட்கள் இருக்கலாம் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே போல இதே அடுத்து இன்னொரு தகவல், ரகசிய தகவல் கிடைக்கின்றது. இன்னொரு லோரி ஒன்று இருப்பதாகவும் அதிலும் சந்தேகத்துக்கிடமான போதைப் பொருட்கள் இருப்பதாகவும் அந்த இடத்துக்கு போலீசார் சென்று சோதனையிட்ட போது அங்கேயும் பெருந்தொகையான போதைப் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அடுத்து மொத்தமாக பார்த்தால் இங்கு கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்கள் நிறை வந்து நானூற்றி இருபது கிலோகிராம் என்றும் ஹீரோயினுடைய எடை வந்து இருநூற்றி எண்பத்தி நான்கு கிலோகிராம் என்றும் சொல்லப்படுகின்றது. மொத்தமாக எழு எழுநூற்றி ஐந்து கிலோகிராமுக்கு கிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது தங்காலையில் மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள். இந்த கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதியை பார்த்தால் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியானது என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது இப்படி இருக்க இவர்களுக்கு எப்படி இந்த ஆயுதங்கள், அதாவது கைத்துப்பாக்கி மற்றும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் கிடைக்கின்றது என்று ஆராய்ந்தால், உலக சந்தையிலே பெருந்தொகையாக இந்த போதைப் பொருட்களை இவர்கள் கொள்வனவு செய்யும் போது தொகையாக இவர்கள் கொள்வனவு செய்யும் போது இவர்களுக்கு நூறு கிலோகிராம் போதை வஸ்து கொள்வனவுக்கு ஒரு துப்பாக்கி ஆயுதம் ஒன்று வழங்கப்படுகின்றது போனஸாக. போனஸ் என்று சொல்லும்போது ஃப்ரீயாக வழங்கப்படுகின்றது. அப்பொழுது இங்கே கைப்பற்றப்பட்ட மொத்த துப்பாக்கிகளின் எண்ணிக்கை ஆறு, கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் எண்ணிக்கையை பார்த்தால் கிட்டத்தட்ட எழுநூறு கிலோகிராம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த தகவலும் இந்த தகவலும் கிட்டத்தட்ட ஒன்றாக சரியாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம், அதாவது ஒரு முடிவுக்கு வரலாம். இவர்கள் கொள்வனவு செய்த இந்த போதைப் பொருட்களுக்காக இவர்களுக்கு போனஸாக இந்த துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. நான் சொல்லியிருந்தேன், இங்கே ஆறு பேர் இந்த போதை வஸ்து தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று. இந்த கைது செய்யப்பட்ட ஆறு பேர்களில் ஒருவர் வந்து இந்த கை கைப்பற்றப்பட்ட அல்லது போதைப் பொருட்கள் ஏற்றப்பட்ட நிலையிலே கைப்பற்றப்பட்ட லொரி ஒன்றின் உரிமையாளர் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இவர் கைது செய்யப்பட்டது இந்த சம்பவம் தொடர்பாக அல்ல, இவர் கைது செய்யப்பட்டது வேறொரு சம்பவம் தொடர்பாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டார். இவர் வந்து போலீசாரின் விசேட அதிரடி படையினரால் ஒரு தகவல் ஒன்றுக்கு அமைய விசாரணையின் போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் ரத்மலானையிலே தர்மராம வீதியிலே வளவுவத்த என்ற பகுதியிலே உள்ள ஒரு வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் கைது செய்யப்படும் போது இவரிடமிருந்து பதினோரு கிராம் ஹீரோயின் கைப்பற்றப்பட்டது. அது மாத்திரமல்ல, இவரிடம் இருந்து சில லொரிகளின் உரிம பத்திரங்களும் கைப்பற்றப்பட்டன. இந்த உரிமை பத்திரங்களை போலீசார் விசாரணைக்கு உட்படுத்திய போது, அதாவது அனலைஸ் பண்ணின போது தான் தங்காலையில் கைப்பற்றப்பட்ட லொரியின் நம்பரும் இந்த குறிப்பிட்ட நபரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட லொரி உரிமை பத்திரங்களில் இருக்கின்ற ஒரு லொரியின் நம்பரும் ஒத்ததாக இருந்தது. அடுத்து தான் இவர் கைது செய்யப்பட்டு இது தொடர்பான அந்த போதை வஸ்து தொடர்பான விசாரணைகளோடு ஒன்றிணைக்கப்பட்டார். இவரிடமிருந்து பதினோரு கிராம் ஹீரோயின் கைப்பற்றப்பட்டிருந்தது என்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இவருடைய வயது ஐம்பத்தி மூன்று வயது என்று சொல்லப்படுகின்றது. இவர் வந் இவருடைய கைத்தொலைபேசியை போலீசார் தங்களுடைய காரத்துக்குள் எடுத்துக்கொண்டார்கள். இவரை விசாரணைக்கு உட்படுத்திய போது இவர் வந்து உணாக்கூர்வே சாந்தவின் மிக நெருங்கிய செயற்பாட்டாளர் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து உணா உணாக்கூர்வே சாந்தவிடமிருந்து ஒரு தொகை ஹீரோயினை பெற்றுக்கொண்டு அதை பிலியந்தலையும் பிலியந்தலைய அண்மைய பகுதிகளிலும் வியாபாரத்தில் ஈடுபடுத்தி விற்பனை செய்ததாகவும் இவர் போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்திருக்கின்றார். இந்த நபர் சில மாதங்களுக்கு முன்னர் தன்னுடைய லொரியை, அவருடைய லொரி இலக்கம் டபிள்யூ பி எல்பி முப்பத்தேழு சைபர் ஏழு என்ற லொரியை உணக்கூர்வே சாந்தவின் வேண்டுதலுக்கு அமைய கொட்டாவையில் உள்ள ஒருவருக்கு அந்த ப ஒரு பயன்பாட்டிற்காக சில மாதங்களுக்கு முன்னர் வழங்கியிருந்ததாக இவர் போலீஸ் விசாரணையிலே தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான விசாரணைகள், மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.